அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, அக்டோபர் மாதம், அக்டோபர் மாசத்தை பொறுத்தவரையிலும் மகர ராசி அன்பர்களே சிறப்பான மாசமா தான் உங்களுக்கு அமையப் போகுது. இனிமேதான் ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பம். காரணம் என்னன்னாக்கா, மூணு பன்னெண்டு கூடிய குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டார். அவர் மறைந்தது சிறப்பு என்னை பொறுத்தவரையிலும். ஏன்னா மூணு பன்னெண்டு கூடிய குரு பகவான் ஆறில் மறைவது சிறப்பு. அதோடு மட்டுமல்ல, அந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு சம சப்தமஸ்தானத்திற்கு ஏழாம் பாவத்திற்கு வரப்போகிறார். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு எந்த மாதிரியான கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், கடன் கஷ்டங்கள் இருந்தாலும், ஏன்னா மகர ராசின்னு சொல்லியாச்சுனாலே அவங்களுக்கு கண்டிப்பா அந்த ஏழரை சனியில மிகப்பெரிய இழப்புகளை எல்லாம் அவங்க சந்திச்சிருப்பாங்க. எவ்வளோ பெரிய பெரிய தொழில் செஞ்சவங்க கூட பரம்பரை பரம்பரையா ஒரு தொழில் செஞ்சிருப்பாங்க. அதெல்லாம் விட்டுட்டு வெளியில வர வேண்டிய நிர்பந்தம். நிறைய செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள், மெயினா செய்வினை கோளாறுகள், இதெல்லாம் நிறைய பார்த்துருப்பாங்க, சூழ்ச்சிகள். இப்ப வந்து இந்த மகர ராசி என்பவர்கள் செஞ்ச தொழில்லாம் விட்டு இதான வேலைக்கு போயிட்டு கடன் அடைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதே போல நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாம இருந்திருக்கும், வேலை தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே. அப்போ பேசிக் அளவுல மகர ராசின்னு சொல்லிட்டா எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபது சதவிகித மகர ராசி அன்பர்கள் இப்ப கொஞ்சம் கஷ்டத்தை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க, வருமானம் இல்லாம இருக்காங்க, வேலை வாய்ப்புகள் இல்லாம இருக்கு. எனக்கு இப்பதான் சாமி வேலை போச்சு, எனக்கு இப்பதான் சாமி வேலை போச்சு, அப்போ எனக்கு மீண்டும் வேலை கிடைக்குமா, நான் வேலை தேடுறேன், எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, நான் ஆறு மாசமா தேடுறேன், ஒரு வருஷமா தேடுறேன், இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர்களை இந்த அக்டோபர் மாசத்துல நன்மைகள் நடக்கும். நான் எவ்வளவோ தேடிட்டேன் சாமி, வேலை எனக்கு கிடைக்கவே இல்லை, நான் ரெண்டு இன்டர்வியூ அட்டன் பண்றேன், மூணு இன்டர்வியூ அட்டன் பண்றேன், நெருங்கி போறேன், செலெக்ஷன் டைம்ல செலக்ட் கூட ஆயிடுறேன், அப்புறம் அதை போஸ்டிங்கை ஹோல்டில் இருக்குன்றாங்க, வேக்கண்ட் இல்லைங்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர்களே, அல்லது வேலை செய்யற சாமி, வேலை செய்யற இடத்துல எனக்கு ஹையர் ஆஃபீஸர் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னை கார்னர் பண்றாங்க, வேணும்னே என்னை இன்சல்ட் பண்றாங்க, வெளியில போகாம வெளியில போகணும்னு சொல்லாம செ- சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா வேலை செய்யற இடத்துல நான் நல்ல ஒரு ஹையர் ரேங்க்ல இருக்கேன், என் மேல அபாண்டமா ஒரு பழி போட்டு இது ஒரு தேவையில்லாத ஒரு என்கொயரி, ஒரு கேஸு போட வேண்டிய ஒரு சூழ்நிலை, இப்போ எனக்கு வேலையும் போச்சு, அடுத்த இடத்துல நம்ம வேலையும் சேர முடியாது, மிகப்பெரிய ஆபத்துல இருக்க சாமி. அப்போ விதம் விதமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டோரிஸ்.
மகர ராசியாக இருப்பார்களே ஆனால் அவங்க வேலையில ஒரு வேலை செஞ்சுட்டு அந்த வேலையை காப்பாத்திக்கிறது, வருமானத்தை காப்பாத்திக்கிறதுங்கிறது மிகப்பெரிய சவாலாக அமைகிறது. அப்ப அந்த மாதிரி பெரிய கஷ்டத்தில் இருக்கக்கூடிய அல்லது பலவிதமான சிரமங்களை அனுபவிக்கக்கூடிய எனதருமை மகர ராசி என்பர்களே, இந்த அக்டோபர் மாசத்திலிருந்து நன்மை நடக்கும். முதல்ல வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். எனக்கு ஜாப் இல்லை சாமி, வேலை இல்லை சாமி எனக்கு அப்படின்னு சொல்றீங்களா? கவலை வேண்டாம். மகர ராசி அன்பர்களே, மீண்டும் வேலை கிடைக்கும். என் பொண்ணு வெளிநாட்டில் இருக்குது சாமி, யூகேல இருக்காங்க, படிச்சு முடிச்சுட்டாங்க, இன்னும் வேலை கிடைக்கல. என் பையன் சாமி அமெரிக்காவில் இருக்காரு, கனடாவில் இருக்காரு, ஆஸ்திரேலியாவில் இருக்காரு, அயர்லாண்டில் இருக்காங்க, இத்தாலியில் இருக்காங்க, ஸ்பெயினில் இருக்காங்க, ஜெர்மனில் இருக்காங்க, ரஷ்யாவில் இருக்காங்க, யூஏயில் இருக்காங்க. வேலை போயிடுச்சு சாமி. அன்னைக்கெல்லாம் யூஏயில் கத்தாரில் இருக்கிறாங்க, ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாக நல்ல பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஒரு பெரிய சிக்கலில் போய் அவங்க மாட்டிக்கிட்டாங்க. போனவங்கள பிடிச்சி வச்சுட்டாங்க, லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, திரும்ப வர முடியல. அந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலை. நான் சொன்னேன், ஏமா நீங்கள் தான் உங்களுக்கு தான் சொல்லியிருக்கேன் நான், எங்கேயும் நீங்கள் என்கிட்ட சொல்லாமல் எங்கேயும் நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், ஏமா நீங்கள் போனீங்க? இல்லை சாமி, எனக்கு இந்த மாதிரி நடக்கும் நீங்கள் சொன்னீங்க, ஆனால் எனக்கு இந்த மாதிரி நடக்கும்னு எனக்கு தெரியாது. வருமானமே இல்லாமல் என்னை பிடிச்சி வச்சுட்டாங்க. நான் ஹோட்டலுக்கு ரெண்டு கட்டிட்டு இருக்கேன், கையில் இருந்த காசு நான் ஒரு ஒரு வாரம் தான் வரும், நான் அதுக்குள்ளே எழுந்து வெளியில் வரணும் சாமி, அதை ப்ரூஃப் பண்ணலைன்னா நான் வந்து அரெஸ்ட்டு தான் எனக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த மாதிரிலாம் தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், கண்ணாமுன்னான தொழில் எதிரிகள். அப்ப தொழில் பிரச்சனைகள், எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால், மெயினா பிஸ்னஸ்ல வரக்கூடிய ப்ராப்ளம் அல்லது வேலையில வரக்கூடிய பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள். ஒரு சில இடங்கள்ல செய்வினை கோளாறுகளா இருக்கும், மறைமுகமான காரணம் தெரியாத மறைமுகமான பிரச்சனைகளாக இருக்கும், மந்திர மாந்திரிக தோஷங்களாக இருக்கும். இன்னொரு இடங்கள்ல சூழ்ச்சிகள். அப்ப காலமும் நேரமும் வேலை ஜாப் ரிலேட்டடா மகர ராசி அன்பர்களை மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மகர ராசி என்பவர்களை வேலையில ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். தொழில ரொம்ப கவனமா இருக்கணும். தொழில ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். நிறைய மகர ராசி என்பவர்கள் இருப்பிடங்கள் சரியா இருக்காது. அது வீடு வாசலா இருக்கும், வீட்டு வீட்டு ஒரு அமைப்பாவே இருக்காது. ஏதோ ஒரு மாறி தசை மாறி போன மாதிரி, அல்லது ஒரு ஒரு வாஸ்து இல்லாத மாதிரி, ஒரு சுபிக்ஷம் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் வரும். நிறைய அடுத்த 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 பசங்களுக்கு ஒரு நல்லது நடக்காது, கல்யாணம் ஆகாது. கல்யாணம் ஆகியிருந்தா அங்க வந்து குடும்ப அம் அபிவிருத்தி இருக்காது, வம்சம் வளர்ந்திருக்காது, குழந்தை பாக்கியம் இருக்காது.
இல்லை ரெண்டுமே இருந்ததுனாக்கா அங்க வேலை வருமானம் இருக்காது. அப்ப அந்த குடும்பத்துல அடுத்து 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 ஏதேனும் ஒரு ஒரு கஷ்டம் ஆட்டி படைக்கும். குறிப்பா அந்த குடும்பம் வளர்ச்சி அடையாது, ஒரு லெவலுக்கு மேல வளர்ச்சி அடையாது. நாங்க ஓஹோன்னு இருந்தோம் சாமி, சூப்பரா இருந்தோம் நாங்க, எங்க அப்பா இருந்தவரெல்லாம் அப்படி இருந்தோம், எங்க தாத்தா இருந்தவரெல்லாம் அப்படி இருந்தோம், நாங்க அந்த பரம்பரை, அந்த அந்த சொசைட்டி. பட் இப்ப பாருங்க, நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். அந்த வம்சம் வந்து அது குடும்பம் வளர்ச்சி அடையாது. இது எல்லாமும் சூழ்ச்சி, கால கிரகத்தின் சூழ்ச்சி, செய்வினை கோளாறுகள், அல்லது ஏதேனும் மிகப்பெரிய ஒரு பித்ரு தோஷமோ பிரேத சாபமோ அல்லது அந்த மாதிரி ஏதேனும் மறைமுகமான, அதுதான் மறைமுகமான தோஷம்னா அதுதான் காரணம். கண்ணுக்கு உங்களுக்கு அவங்களா கண்டுபிடிக்க முடியாது. மகர ராசி அன்பர்களால என்ன காரணம்ங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் மறைமுகமான தோஷம். அப்ப இந்த மாதிரி எல்லாம் பல வகையிலும் கஷ்டப்படக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நிச்சயமா இந்த அக்டோபர் மாசத்திலிருந்து நல்லது நடக்க போகுது. ஏன்னா குரு பகவான் வந்து உங்களை பார்க்க போறாரு. மூணு பன்னெண்டு கூடிய குரு ஒரு சில செலவுகளை கொடுப்பார், வீண் செலவுகளை கொடுப்பார். குறிப்பா வண்டி வாகனங்கள்ல போகும்போது வரும்போது டிரான்ஸ்போர்ட்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்க ஃப்ளைட்ல போனா கூட சரிதான், கவனமாக இருக்க வேண்டும். சிறு சிறு விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை அது மாதிரி அடிபட்டு போச்சு அப்படின்னாக்கா ஓகே, சந்தோஷம்தான். அது எல்லாத்துக்குமே காரணம் இருக்கு. அதே போல ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஹெல்த் வைஸ் ஏதேனும் சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் இருக்கு. ஆணாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், அல்லது சிறு குழந்தைகளாக இருக்கலாம். திடீர்னு ஒரு நல்லா இருந்தாங்க சாமி, திடீர்னு ஒரு பிரச்சனை. அப்போ அந்த மாதிரிலாம் ஆயுள் ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே, ஆனால் அந்த ஆயுள் ஆரோக்கியம் சரியாகும், ஆயுள் பாவங்கள் அபிவிருத்தியாகும். ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது, ஒரு தன்வந்திரி ஹோமம் பண்ணிக்கிறது, ஒரு மிருத்யுஞ்சய ஜபம் பண்றது. மிருத்யுஞ்சய ஜபம் பண்ணலாமே, நல்ல விஷயம் தானே அது. அப்போ மிருத்யுஞ்சய ஜபம் பண்ணுவது இவையெல்லாம் கூட சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் மகர ராசி அன்பர்களே. அதே போல மகர ராசி என்பது இது நாள் வரையெல்லாம் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து வந்த செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். அப்போ ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ் அந்த தொழில் பண்ணக்கூடியவங்க, கட்டுமான தொழில் செய்யக்கூடியவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு, அசோசியேஷன் அந்த அசோசியேட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பெட்ரோலியம் ப்ராடக்ட் அது சார்ந்த துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஃபயரு மற்றும் நிலம் சார்ந்த, பூமி சார்ந்த, கனிம வளங்கள் அது சார்ந்த குவாரிகள், கிரஷர்ஸு, கனிம வளங்கள் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், செவ்வாய் காவல்துறை அதிகாரிகள், இராணுவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, அரசு அதிகாரிகள், காவல்துறை ஆண் பெண் காவல்துறை அதிகாரிகள், அப்போ இந்த மாதிரியான பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள் கூட சற்று கவனமாக இருக்க வேண்டும். சின்ன சின்ன பரிகாரங்களும் பிராயச்சித்தங்களும் கட்டாயம் தேவை. அதுதான் உங்களை காப்பாற்றும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்க யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், கொடிகட்டி பிறந்தவங்களாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனா மகர ராசியாக இருப்பீர்களே ஆனால் வேலையில, உத்தியோகத்துல, தொழில்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ மகர ராசி என்பவர்களை பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துக்கு வந்திருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால் தொழில் வேலை வாய்ப்பு சிறப்பானதாக இருக்கும். வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கண்டிப்பா மகர ராசி என்பர்களுக்கு இந்த மாசம் இடமாற்றம் உண்டு. டிரான்ஸ்ஃபர்ஸ் வருது. ஒரு சில மகர ராசி என்பவர்களுக்கு அது நன்மையாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, ஆன்சைட் வாய்ப்பு சான்சஸ் எல்லாம் கூட உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ மகர ராசி என்பவர்கள் இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்களுக்கு கஷ்டங்கள் தீரும். மேலும் உங்களுக்கு கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று சொன்னால் அது உங்களுக்கு பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய வராகி.